அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதைகள் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஷாடனர் மோகினி கதையும் நாகேஸ்வரர் லிங்க மகிமையும், இதன் கதையை தான் நம்ம பார்க்க போறோம். முன்னொரு காலத்தில் ஒரு கர்ப்பத்தில் தேவதாருண்யம் என்ற ஒரு காடொன்று இருந்தது. அதில் வசித்து வந்த மகரிஷிகள் யாகமே எல்லா பயன்களையும் கொடுக்கத்தக்கது என்றும் யாகத்தை காட்டிலும் கடவுள் வேறொன்று இல்லை என்றும் தீர்மானித்தார்கள். அவர்களது மனைவியாரோ தங்கள் கருப்பே சிறந்தது என்றிருந்தார்கள். சிவபெருமான் அவர்களது மயக்கத்தை அறிந்து அதை ஒழிக்க கருதி மகாவிஷ்ணுவை அழைத்து, நீ பெண் வடிவம் ஏற்றுக்கொண்டு என்னுடன் வருவாயாக என்று பணித்தார். உடனே திருமாலும் பொற்பதுமை போன்ற உடலழகும் முழு நிலா போன்ற முகமும் மன்மதனுடைய கரும்பு வெள்ளை போன்ற வளைந்த புருவமும் வாள்வேல் போன்ற கூர்மையான கருவிழிகளும் முல்லை அரும்பு போன்ற அழகான பல்வரு பல்வரிசையும் கொவ்வை பழங்களை போன்ற சிவந்த உதடுகளும் பொற்கிண்ணங்கள் போன்ற ஸ்தனங்களும் சாணைக்கல் போன்ற கன்னமும் சங்கு போன்ற கழுத்தும் மூங்கில் போன்ற தோளும் உடுக்கை போன்ற இடையும் யானை துதிக்கை போன்ற தொடையையும் பாம்பின் படம் போன்ற நிதமமும் செந்தாமரை மலர் போன்ற கைகளும் செம்பஞ்சு குழம்பூட்டிய பாதங்களும் உடைய சர்வாபரண பூதிஷியான பூங்கொடியென ஒரு பெண் என உருவெடுத்து கொண்டார். சிவபெருமானும் அந்த மங்கைக்கேற்ற ஆணழகராய் கோடி சூரிய பிரகாசமான திவ்ய தேஜசுடைய திருமேனியோடு விளங்கினார். அவர் ஒரு கையில் டமருகம் ஏந்தி உள்ளார பண்பாடிக்கொண்டு திகம்பரராய், அதாவது நிர்வாணமராய் மத யானை போல் நடந்து மாயனாக மோகினி பெண்ணுடன் தாருகாவனத்து முனிவர்களின் தவநிலையையும் அம்முனி பத்தினியின் கற்பையும் சோதிக்க கருதி அந்த வனத்தை அடைந்து நிர்வாணமாய் திரிந்து நிர்வாணமாய் திரிந்து அம்மங்கையர்கள் மையல் கொள்ளும்படி வீடுகள் தோறும் சென்று பிச்சை கேட்டார். ரிஷி பத்தினிகள் எல்லாம் பிச்சை போடுவதற்காக பிச்சை பொருளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து பிசாடனரை கண்டு காம பித்தேறியவர்களும் மதி மயங்கியவர்களும் தூரமாக ஓடியவர்களும் அப்படியே கட்டி அணைப்பவர்களும் ஆசையோடு அழைப்பவர்களும் மையல் அவஸ்தையால் அவரை தன்னோடு கூடி மகிழ சேருவாரா என்று கூடுபவர்களும் மோக வேஷத்தோடு பின்தொடர்பவர்களும் பெருமூச்சு விடுபவர்களும் காமத்தால் தாம் செய்வது எதுவென்று தெரியாதவர்களும் வளையல்களை சோற விடுபவர்களும் ஆடைகளை நழுவ விடுபவர்களும் வழி தெரியாமல் வீழ்பவர்களும் வார்த்தைகள் குழவோர்களும் அலைந்தார்கள். நீலகண்டராய் பிஷாடனை பெருமான் வேத கீதங்களை பாடிக்கொண்டும் வினோத வித்தைகளை செய்து கொண்டும் வீதியில், அதாவது திகம்பராகவே உலாவிக் கொண்டிருந்தார்.
மோகினி வடிவமேற்ற மகாவிஷ்ணுவோ உடல் இளைக்க செய்யும் தவமே சிறந்தது என்றறிந்த முனிவர்களைக் கண்டு பெண்மையின் சாகசங்களை எல்லாம் காட்டத் தொடங்கினார். நாணமுற்றதை போல் கவர்ச்சிகரமாக நெளிந்தும் ஒதுங்கி தன் கையில் ஏந்திய வீணையில் சுருதி சேர்த்து இனிமையாக பாடியும் கண் வீச்சு வலைகளால் பலரது மதியை மயக்கியும் பண்ணமைந்த பாடல்களினால் பலர் உள்ளத்தை வாட்டியும் புன்னகையால் பலரை துன்புறுத்தியும் இவ்வாறு பல விதத்திலும் மோகினி மோகினிக்கினியை அவர்களும் மூட்டிவிட்டாள். இனி மோக அக்னியை அவர்களுக்கு மூட்டிவிட்டாள். அதனால் அம்முனிவர்கள் தவ செயலை மறந்து அவச்செயல் கொண்டு மதிமயங்கி மாயனாகிய மோகினியின் மலரடியில் விழுந்து, பெண்ணே, பேரழகியே, நீ என்ன காரணமாக இங்கே வந்தாய்? நீ இங்கே வந்தது எங்கள் தவ பயனே என்று தங்கள் சடைகள் அவிழ்த்து தரையில் விழவும் உத்திரியமும் நழுவி விழவும் மோகினியை பின்தொடர்ந்து சென்றார்கள். அப்போது அவர்கள் தங்கள் பத்தினிகள் தங்கள் கற்பையும் வளையல் முதலான ஆபரணங்களையும் ஆடைகளையும் நழுவ விட்டு பிஷாடனரை சூழ்ந்து வருவதைக் கண்டார்கள். உடனே கோபம் கொண்டு நிர்வாணமாக திரியும் அத்தி அத்திகம்பரனை அடைந்து பலவிதமாக சபித்தார்கள். ஆனால் அச்சாபங்கள் எதுவுமே சர்வலோக சரண்யனான சிவபெருமானை அடையவில்லை. அதை கண்டதும் முனிவர்கள் பிஷாடனரை நெருங்கி, ஐயரே, நீர் யார்? கண்டதும் முனிவர்கள் பிஷாடனை நெருங்கி, ஐயனே, நீர் யார்? இந்த மோகினி யார் என்று கேட்டார்கள். அதற்கு பெருமான், நான் ஒரு முனிவன், இவள் என் மனைவி, இங்கே தவம் செய்ய வந்தோம் என்றார். அதற்கு முனிவர்கள், அப்படியானால் மயக்கும் வேசியை போல் திரியும் இவளை நீக்கிவிட்டு நீர் தவம் செய்யும் என்றார்கள். அதற்கு பிஷாடனர், மனைவியோடு தவம் செய்வதே சிறந்த வானர பிரசப்தம் தர்மம். நீங்கள் உங்கள் மனைவியரோடு சேர்ந்து தவம் செய்யவில்லையா? உங்கள் மனைவியரின் கற்பு மிகவும் அழகாக இருக்கிறதே. உங்கள் செயல் இப்படி இருக்க கற்பில் சிறந்த என் மனைவியை விட்டுவிட்டு நானோ தனித்து தவம் செய்வேன் என்று சொல்லிக்கொண்டு கோபம் கொண்டவரை போல் அவர்களை விட்டு நீங்கி மோகினியாகிய மாயவனோடு வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து வசிஷ்டரும் அவர் மனைவி அருந்ததியும் செய்த பூஜைகளை ஏற்று திருக்கையிலேயே அடைந்தார்கள். தேவதாருவனத்தை சேர்ந்த முனிவர்கள் சிவபெருமானையும் விஷ்ணுவையும் இகழ்ந்து பேசிய பாவத்தால் ஸ்வரம் முதலிய வியாதிகளை, பசி முதலியான துன்பங்களையும் மனக்கவலையும் அடைந்து உடல் நடுங்க வாய்க்குழற, சுவாமி, நோய்களாலும் எண்ணற்ற துன்பங்களாலும் நாங்கள் துன்புற்று வருந்துகிறோமே, இதற்கு என்ன காரணம்? இதை ஒழிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதற்கு பிரம்மதேவர், முனிவர்களே, யாரானாலும் தன் வீட்டுக்கு வந்த அதிதியை பூஜிக்க வேண்டும் என்பது தர்மம். இதை உணர்ந்த நீங்கள் வேதங்களும் தேடியறியாத சிவபெருமானே பிஷாடனராகவும் திருமாலே அவரது மனைவியாகவும் பிரத்யட்சமாகி உங்கள் இருப்பிடங்களுக்கு வந்தபோது அவர்களை அவமதித்தீர்கள். அதனாலேயே இத்தகைய துன்பங்களை அடைந்தீர்கள். பரமேஸ்வரனை விட உலகத்தை ஆதரிப்பவர் உண்டோ?
ஆகையால் மீண்டும் அப்பெருமான் மனமகிழ நாள்தோறும் சிவலிங்க அர்ச்சனை செய்யுங்கள் என்றார். தவமுனிவர்களும் தாருகாவனத்தை அடைந்து பிரம்மதேவர் சொல்லியபடி ருத்ராட்ச கண்டிகை அணிந்து விபூதி உத்தாளம் செய்து ஸ்ரீ பஞ்சாட்சரம் செபித்து சிவபக்தியை உடையவராய் மனைவியரோடு இரவும் பகலும் இடைவிடாது நல்ல மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தார்கள். அவ்வாறு இருக்கும்போது சிவபெருமான் முன்பு போலவே பிஷாடனராகவும் மோகினியுடன் தாருகாவனத்தை அடைந்து சிறிது நேரம் குதித்து விளையாடி கொண்டு சிறிது நேரம் வேத கீதம் பாடிக்கொண்டும் பிச்சை ஏற்பாற்போல் உலாவியும் யோகம் செய்தும் வீணே சிரித்தும் மோகினியோடு சேர்ந்து விளையாடி கொண்டும் இருந்தார். அவர்கள் அவ்வாறு விளையாடுவதை கண்டதும் தவமுனிவர்கள் தங்கள் பத்தினிகளோடு அவர்கள் இருக்குமிடம் தேடி சென்று அவர்களது திருவடிகளை மலர்களால் அர்ச்சனை செய்து பணிந்தார்கள். சிவபெருமான் அவர்கள் மீது தயையையும் இரக்கமும் கொண்டு பல்லாயிரம் கோடி உதயசூரியனை போன்ற தமது மெய்வடிவை காட்டினார். முனிவர்கள் வேத வாக்கியங்களால் துதித்து உடல் சிலிர்க்க ஆனந்த கண்ணீர் சொரிய வணங்கி வழிபாடினார்கள். அப்போது சிவபெருமான் அவர்களை பார்த்து, மகரிஷிகளே, நீங்கள் கடவுளே இல்லை என்று கருதியதால் இவ்வாறு நான் உம்மை பரீட்சித்தோம் என்றும் அவர்களுக்கு ஞான உபதேசம் செய்து இச்சிவலிங்கத்தை எப்போதும் பூஜை செய்யுங்கள் என்று மோகினியுடன் அந்தரணமாய் ஆங்கோர் சிவலிங்க மூர்த்தியாய் எழுந்தருளியிருக்கிறார். அந்த லிங்கமே நீங்கள் கேட்ட தாருகாவனம் நாகேஸ்வர லிங்கம். அது முதல் முனிவர்கள் அந்த லிங்க பூர்த்தியை காலம் தவறாமல் பூஜை செய்து தங்கள் இஷ்ட காமியங்களை அடைந்தார்கள். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.